Welcome to samayal to kitchen. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் சுவையான chicken nooduls cutlet எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கும் நண்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து அதில் ஆல் அண்ட் ஆப்ஷனையும் கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. இப்போ வீடியோக்குள்ளே போவோம். சுவையான சிற்றுண்டியாக அமையக்கூடிய chicken nooduls cutlet செய்வது எப்படி என்று பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: வேக வைத்த நூடுல்ஸ் உப்பு சேர்த்து ஒரு ரெண்டு கப்பு, வேக வைத்த சிக்கன் துண்டு போட்டு உப்பு சேர்த்து வேக வைத்தது ஒரு கப்பு, ரொட்டி தூள் ஒரு அரை கப்பு, சீஸ் ஒரு கப்பு, சின்ன வெங்காயம் அரை கப்பு, நறுக்கிய இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம், கொத்தமல்லி தேவையான அளவு எடுத்துக்கலாம், புதினா இலை தேவையான அளவு எடுத்துக்கலாம், கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம், கருப்பு மிளகுத்தூள் ஒரு ஸ்பூனு, சாட் மசாலா ஒரு ஸ்பூனு, பச்சை மிளகாய் பொடி பொடியாக நறுக்கியது ஒரு 4 எடுத்துக்கலாம், மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம், சோயா சாஸு ஒரு ஸ்பூனு, முட்டை 1 எடுத்துக்கலாம், உப்பு எண்ணெய் தேவையான அளவு எடுத்துக்கலாம். இப்போ முதலில் ஒரு பெரிய கிண்ணத்தில் 2 கப்பு வேக வைத்த நூடுல்ஸ் எடுத்துக்கொள்ளலாம். அதில் துருவிய மற்றும் வேக வைத்த சிக்கன், ரொட்டி துண்டுகள், சீஸ், நறுக்கிய இஞ்சி மற்றும் பூண்டு, விரும்பினால் இஞ்சி பூண்டு விழுதையும் பயன்படுத்தலாம். வெங்காயம், சிறிது பொடியாக நறுக்கிய புதினா, கொத்தமல்லி இலைகள், கரம் மசாலா தூள், கருப்பு மிளகாத்தூள், சாட் மசாலா, நறுக்கிய பச்சை மிளகாய், மிளகாய்த்தூள், சோயா சாஸ் மற்றும் உப்பு ஆகிய அனைத்தையும் ஒன்றாக நன்கு சேர்த்து கலக்க வேண்டும். இப்போது இந்த கலவையிலிருந்து கட்லெட்டுகளை உருவாக்கலாம். உள்ளங்கையில் எண்ணெய் தடவி நாம் விரும்பும் அளவு கட்லெட்டுகளை உருவாக்கலாம். பின்னர் உடைத்து ஊட்டிய முட்டையில் கட்லெட்டுகளை நனைக்க வேண்டும். அவற்றின் மீது ரொட்டி தூளையும் தூவ வேண்டும். அதன்பின் கட்லெட்டை மிதமான தீயில் இருபுறமும் பொன்னிறமாக ஆகும் வரை வறுக்க வேண்டும். தோசைக்கல்லை பயன்படுத்தி இதை வேக வைக்கலாம். இப்போது சுவையான chicken nooduls cutlet ready. Sauce அல்லது சட்னி தொட்டு சாப்பிடுவதற்கு இது சுவையாக இருக்கும். பார்ட்டிகளில் பரிமாறுவதற்கு chicken nooduls cutlet மிகவும் ஏற்றது. குழந்தைகள், பெரியவர்கள் அனைவரையுமே இது கவரும். குழந்தைகளின் டிஃபன் பாக்ஸில் கொடுத்து அனுப்புவதற்கும் நல்ல உணவாக இருக்கும். இதையும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். எமது சேனலை ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து அதில் ஆல் அண்ட் ஆப்ஷனையும் கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.